ஸ்ரீ குருப்யோ நமஹ. Radhe Krishna. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. இந்த சீரியலில், இந்த சீரீஸில் நம்ம நாராயணியம் ஸ்லோகமும் அதோட விளக்கத்தையும் பல எபிசோடாக சொல்லலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். அது குருவாயூரப்பன் தான் நமக்கு வழிகாட்டி தரணும். முதல்ல குருவாயூர் கோவிலோட வரலாறை பார்க்கலாமா? இந்தியாவில் மிக பிரசித்தி பெற்ற கோவில்கள் நமக்கு எல்லாமே தெரியும். மதுரை, திருப்பதி, குருவாயூர். அந்த குருவாயூர் வந்து கேரள மாநிலத்தில் திருச்சூர் ஸ்டேஷனில் இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ட்ரெயினில் வர்றவங்க திருச்சூரில் இறங்கி அங்கேருந்து ஒரு ஆட்டோவோ பஸ்ஸோ பிடிச்சிட்டு போகலாம். இந்த குருவாயூரில் திவ்யமான ரூபத்துடன் ஸ்ரீ குருவாயூரப்பன் எழுந்தருளி இருக்கிறார். பக்தர்கள் ஆனந்த பரவசத்துடன் குருவாயூரப்பா நாராயணா என்டே குருவாயூரப்பா அப்படின்னு எப்போவுமே அழைப்பார்கள். இந்த என்டே குருவாயூரப்பாங்கிற நாதம் எப்போது நீங்கள் கோவிலில் போனாலும் பக்தர்கள் முழங்கி கொண்டே இருப்பாங்க. நம்ம திருப்பதியில் கோவிந்தா கோவிந்தான்னு கோவிந்த நாமம் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி குருவாயூரில் நாராயணா நாராயணா என்டே குருவாயூரப்பான்னு பக்தர்கள் சொல்வார்கள். இந்த குருவாயூர் கோவிலோட ஐதீகம் என்னன்னா, துவாபர யுகத்தின் முடிவில் ஸ்ரீகிருஷ்ணன் வைகுண்டம் சென்று விட்டார். உத்தவர், அதாவது ஸ்ரீகிருஷ்ணருக்கு உற்ற நண்பரும் மந்திரியும் ஆவார். அவர் ஒரு அழகான கிருஷ்ண விக்கிரகத்தை வச்சு பூஜித்து வந்தார். உத்தவருக்கு முன்னால் இந்த விக்கிரகத்தை தேவகியும் வசுதேவரும் கூட பூஜித்து இருக்காங்கன்னு காண கிடைக்கிறது. இந்த பூஜிக்கப்பட்ட விக்கிரகம் துவாரகையில் ஸ்ரீகிருஷ்ணன் வைகுண்டம் சென்ற 7வது நாள் கடலில் பொங்கி எழுந்தது. விக்கிரகம் அவைகளில் அடித்து கொண்டு வந்த பொழுது பிரகஸ்பதிகளால் ஆன குருவும் வாயுவும் சேர்ந்து கொண்டு கேரள மாநிலத்தில் வந்து சிவபெருமான் அறிவுரைப்படி ஒரு இடத்தில் பிரதிஷ்டை செய்தார்கள். இந்த இடம்தான் குருவாயூர். குருவும் வாயுவும் சேர்ந்து பிரதிஷ்டை பண்ணினதுனால இந்த இடத்திற்கு குருவாயூர்னு பேர் கிடைச்சது. நன்றி, வணக்கம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.